என் அன்பு பிள்ளையே, இன்று நீ விதைக்கிற நல்லது நாளை ஆசீர்வாதமா திரும்பும். உன் கரங்களால் நீ தரும் அன்பு காலம் கடந்தும் உன்னை தேடி வந்து காக்கும். நீ செய்கிற ஒவ்வொரு தர்மமும் வெறும் செயல் அல்ல, அது உன் ஆத்மாவின் வாசனை. உன் மனம் சுத்தமாயிருந்தால் நான் அங்கே வாசம் செய்வேன். என்னை தேடி தூரம் அலைய வேண்டாம். உன் உள்ளத்தின் அமைதியிலே நான் உறைகிறேன். நீ எப்போதாவது தனிமையை உணர்ந்தால் அது உண்மையான தனிமை அல்ல. உன் சுவாசம் ஓடும் ஒவ்வொரு நொடியிலும் என் இருப்பு கலந்திருக்கிறது. உன் துயரம் எனக்குத் தெரியாதது ஒன்றுமில்லை. நீ சொல்லாமல் வைத்த கண்ணீரும் என் பாதத்தில் விழுந்த பூவே. துன்பம் வந்தால் தளர்ந்து போகாதே, அது உன் நம்பிக்கையை செதுக்கும் என் கருவி. தங்கம் நெருப்பில் சுத்தமாகிறது போல் உன் ஆன்மா சோதனையில் ஒளிரும். பிறர் நலனுக்காக நீ சிந்திக்கும் ஒரு நொடியே உன் வாழ்க்கையின் பெரிய பூஜை. பசியுடன் வரும் உயிரை வெறுக்காதே, அங்கே நான் பசியாய் நிற்கிறேன். உதவி கேட்கும் குரலை தவிர்க்காதே, அது என் அழைப்பு. கருணை காட்டும் கண்களே எனக்கு பிடித்த தீபம். நீ தரும் அன்பு அளவை பார்த்து அல்ல, உள்ளத்தின் ஆழம் பார்த்து நான் அருள் பொழிகிறேன். கோபம் உன் உள்ளத்தில் எழும்போது அது உன் அமைதியைத் திருடும் திருடன். மன்னிப்பு அதை வெல்லும் வாள். உன்னை துன்புறுத்தியவரை நீ மன்னித்தால் உன் உள்ளம் இலகுவாகும். அந்த இலகுவிலே நான் குடியிருப்பேன். குற்றம் தேடும் மனம் இருளை வளர்க்கும். கருணை தேடும் மனம் ஒளியை வளர்க்கும். நீ எந்த பாதையை தேர்ந்தெடுக்கிறாயோ அதுவே உன் விதியாகும். நம்பிக்கை இழந்த நேரங்களில் என் நாமத்தை உச்சரித்தால் உன் இதயத்திலே ஓர் அமைதி பிறக்கும். அந்த அமைதியே என் பதில். எல்லா வேண்டுதலுக்கும் உடனே பலன் தராமல் இருப்பது என் அலட்சியம் அல்ல. உனக்குச் சிறந்ததை அளிக்க நான் காத்திருக்கும் பொறுமை. காலம் என்னுடைய கரம். அதில் நான் விதைக்கும் பலன் சரியான நேரத்தில் மலரும். நீ பிறந்தது வெறும் வாழ்வதற்காக அல்ல, ஒளி பரப்புவதற்காக. உன் வார்த்தை பிறர் மனதை உயர்த்தட்டும். உன் பார்வை நம்பிக்கை ஊட்டட்டும். உன் நடத்தை தர்மத்தை நினைவூட்டட்டும். இவ்வாறு வாழும்போது நீ என்னை வணங்குகிறாய் என்றால் அது உண்மையான வணக்கம். மலர், வாசனை, தீபம் இவையெல்லாம் வெளிப்புறம். ஆனால் அன்பு, சத்தியம், பொறுமை இவையே எனக்கு உள்ளார்ந்த அர்ப்பணம். சில நேரம் நீ கேட்டது கிடைக்காமல் போகலாம். அதனால் நான் கேட்கவில்லை என்று எண்ணாதே. உன் வாழ்க்கை பாதையில் தேவையில்லாததை நான் தடுக்கிறேன். குழந்தை தீயை தொடவிடாத தாயைப் போல் உன்னை நான் காக்கிறேன். நீ புரியாத பாதுகாப்பே என் அருள். உன் உள்ளத்தில் சந்தேகம் எழும்போது அமைதியாக அமர்ந்து உன் சுவாசத்தை கேள். அங்கே நான் பேசுகிறேன். வெளியில் சத்தம் அதிகமானால் என் குரல் கேட்காது. ஆகையால் தினமும் சில நொடிகள் உன் மனத்தை அமைதியில் நனைத்து வை. அந்த அமைதியிலே உனக்குத் தேவையான வழி தெளிவாகும். பொறாமை என்பது உன் ஆன்மாவை உலுக்கும் புயல். அதை விடுவித்தால் உன் வானம் தெளியும். பிறர் உயர்வை பார்த்து மகிழ்ந்தால் உன் உயர்வை நான் விரைவாக்குவேன். பகிர்ந்த மகிழ்ச்சி இரட்டிப்பாகும். பகிர்ந்த துயரம் பாதியாகும். இதை உணர்ந்தவனே உண்மையான பக்தன். நீ தரையில் வைக்கும் ஒவ்வொரு அடியையும் கவனமாக வை. அது தர்மத்தின் வழியா துன்மார்க்கத்தின் வழியா என்று உன் உள்ளத்தைக் கேள். உன் மனசாட்சி என் தூதன். அது சொல்வதை மதித்தால் நீ தவறமாட்டாய். சிலர் உன்னை புரிந்து கொள்ள மாட்டார்கள். அதனால் உன் நன்மையை மாற்றாதே. மல்லிகை மலர் அதை மிதித்தவருக்கும் வாசனை தருவதை மறக்காதே. அன்பு கொடுப்பது பலவீனம் அல்ல, அது தெய்வீக வலிமை. உன் வாழ்வில் வருவது எல்லாம் காரணமற்றது அல்ல.
சந்திக்கும் ஒவ்வொரு உயிரும் ஒரு பாடம். சிலர் மகிழ்ச்சி கற்பிப்பார்கள், சிலர் பொறுமை கற்பிப்பார்கள், சிலர் பிரிவு மூலம் பற்றின்மையை கற்பிப்பார்கள். இவை அனைத்தும் உன் ஆன்மா உயர்வதற்கான படிகள். நீ எப்போது மனமுடைந்தாலும் உன் தலை என் பாதத்தில் வைத்தாய் என்று நினை. உடனே உன் பாரம் இலகுவாகும். நீ சுமக்கிற சுமை உனது மட்டுமல்ல, அதை நான் பகிர்கிறேன். நம்பிக்கையோடு சுமந்தால் சுமை அருளாக மாறும். உண்மை பேசு, அன்பு செய், தர்மம் நட. இவை மூன்றும் உன் வாழ்வின் மூச்சாக இருந்தால் எந்த இருளும் உன்னை அணுகாது. உன் வீடு சிறியதா பெரியதா என்பது முக்கியமல்ல. அங்கே ஒளி, கருணை, பக்தி இருந்தால் அது எனக்கு தங்கும் தலம். நாளை என்ன ஆகும் என்று பயப்படாதே. இன்று நீ நல்லதை விதை, நாளை அது நிழலாகி உன்னை காக்கும். உன் விதி என் கரத்தில் பாதுகாப்பாக இருக்கிறது. ஆகையால் அச்சம் விடு, நம்பிக்கை பிடி. என் அன்பு பிள்ளையே, நீ அழைக்கும் ஒவ்வொரு முறையும் நான் கேட்கிறேன். நீ மறந்தாலும் நான் நினைக்கிறேன். நீ தளர்ந்தாலும் நான் தாங்குகிறேன். நீ விழுந்தாலும் நான் எழுப்புகிறேன். உன் வாழ்வு என் அருளின் நதியில் மிதக்கும் தாமரை. நீ சுத்தமான அன்பாயிரு, மீதியை நான் கவனிப்பேன். உன் பாதை ஒளியாய் மலர என் ஆசீர்வாதம் என்றும் உன்னோடு ஓடிக்கொண்டே இருக்கும். என் அன்பு பிள்ளையே, உன் இதயம் அமைதியைத் தேடும் ஒவ்வொரு நொடியிலும் என் அருள் உன்னை அணைத்துக் கொண்டே இருக்கிறது. நீ வெளியில் தேடும் ஒளி உன் உள்ளத்தின் ஆழத்தில் ஏற்கனவே ஏற்றப்பட்ட தீபம் என்பதை உணர்ந்தால் உன் அலைச்சல் தணியும். மனம் சஞ்சலப்படும் போது உலகமே குலுங்குகிறது போல தோன்றும். ஆனால் அந்த மனம் அமைதியில் நின்றால் அதே உலகம் அருளின் ஆலயமாக மாறுகிறது. உன் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு காலமும் ஒரே மாதிரி இருக்காது. சில நாட்கள் மலரின் வாசனை போல் இன்பம் தரும், சில நாட்கள் மழை நீர் போல கண்ணீரை தரும். ஆனால் இரண்டிலும் நான் இருக்கிறேன் என்பதை மறந்துவிடாதே. இன்பத்தில் நீ என்னை மறந்தால் அது மாயை, துன்பத்தில் நீ என்னை குற்றம் சொன்னால் அது அறியாமை. இரண்டையும் தாண்டி என்னை உணர்ந்தால் அதுவே ஞானத்தின் துவக்கம். நீ அடையும் வெற்றி உன் உழைப்பின் பலன் மட்டுமல்ல, அது என் அருளின் நிழலும் கூட. ஆகையால் உயர்ந்தபோது தாழ்மையை விடாதே. மரம் கனியால் குனிகிறது, அதுபோல் ஞானமுள்ளவன் பணிவால் ஒளிருவான். உன் வாயில் வரும் வார்த்தை பிறர் மனதை காயப்படுத்தாதபடி இரு. வார்த்தை ஒரு அம்பு, அது சென்றபின் திரும்பாது. ஆனால் அன்பு ஒரு மருந்து, அது சென்ற இடமெல்லாம் குணமாக்கும். நீ சில நேரங்களில் என் பிரார்த்தனை ஏன் நிறைவேறவில்லை என்று கேட்கலாம். பிள்ளையே, விதை மண்ணில் போட்டவுடன் மரமாகாது. அது முளைக்க காலம் தேவை. உன் வேண்டுதலும் அதுபோல். நான் கேட்கவில்லை என்பதல்ல, சரியான நேரத்தில் மலரச் செய்வதற்காக காத்திருக்கிறேன். பொறுமை கொண்ட பக்தன் எப்போதும் வெறுமையோடு திரும்ப மாட்டான். உன் மனதில் காயம் வைத்தவர்களை நினைத்தால் உன் இதயம் கனத்துவிடும். அந்த காயத்தை பிடித்து வைத்தால் அது விஷமாகும். மன்னிப்பு அதை அமுதமாக்கும். மன்னிக்கிறவன் உயர்கிறான், வெறுப்பை பிடித்தவன் சுருங்குகிறான். நீ விடுவித்த காயத்தின் இடத்தில் நான் அருளை நிரப்புவேன்.
பசியோடு வரும் உயிரை நீ தள்ளினால் அது எனக்கே துன்பம். அன்போடு அணைத்தால் அது எனக்கே பூஜை. உன் இல்லத்தின் வாசலில் உதவி கேட்கும் குரல் கேட்டால் அது சோதனை அல்ல, அது உன் உள்ளத்தின் கருணையை அளப்பதற்கான என் தராசு. உன் கண்களில் கருணை இருந்தால் உன் கைகளில் தர்மம் இருக்கும். உன் கைகளில் தர்மம் இருந்தால் உன் வாழ்க்கையில் குறைவு இருக்காது. கொடுத்ததால் யாரும் ஏழையாவதில்லை, கொடுக்காமல் இருந்ததால் யாரும் செல்வந்தராக மாறுவதில்லை. பகிர்ந்த உணவே பசியை தீர்க்கும், பகிர்ந்த அன்பே உலகை காக்கும். நீ ஒருபோதும் உன்னை தாழ்த்திக் கொள்ளாதே. நீ என் சித்தத்தின் துளி. உன் உள்ளத்தில் நான் வைத்த ஒளி அணையாதது. சந்தேகம் அந்த ஒளியை மூடும் மேகம், நம்பிக்கை அதை விலக்கும் காற்று. ஆகையால் நம்பிக்கையை பிடித்து நிற்க. சில நேரம் நீ நடக்கும் பாதை வெறுமையாகத் தோன்றலாம், துணை யாரும் இல்லை என்று எண்ணலாம். ஆனால் உன் நிழல் போல் நான் உன்னோடு நடக்கிறேன். நீ பேசாமல் அழுத இரவுகளிலும் நான் உன் அருகிலிருந்தேன். உன் இதயத் துடிப்பில் என் பெயர் ஒலிக்கிறது என்பதை நீ உணர்ந்தால் பயம் கரையும். உலகம் உன்னை மதித்தாலோ இல்லையோ அது பெரியது அல்ல. உன் மனசாட்சி உன்னை ஏற்றுக்கொண்டால் அதுவே பெரிய வெற்றி. பிறர் பாராட்டுக்காக நல்லது செய்யாதே, உள்ளத்தின் சுத்தத்திற்காக செய். அப்போது நான் உன் செயலை ஆசீர்வதிப்பேன். காலம் பல மாற்றங்களை கொண்டு வரும். உடல் மாறும், சூழல் மாறும், உறவுகள் மாறும். ஆனால் தர்மம் மட்டும் மாறக்கூடாது. அது உன் வாழ்வின் முதுகெலும்பு. அது வலிமையாக இருந்தால் எந்த சோதனையும் உன்னை வீழ்த்தாது. நீ தினமும் என்னை நினைக்க நேரம் ஒதுக்கு. பெரிய பூஜை வேண்டாம், சுத்தமான நினைவே போதும். ஒரு மூச்சு நேர அமைதியில் கூட என்னை உணரலாம். உன் இதயம்தான் என் ஆலயம். அங்கே தீபம் ஏற்றுவது உன் அன்பு. உன் வாழ்க்கையில் இழப்பு வந்தால் அது முடிவு அல்ல. சில கதவுகள் மூடப்படுவது புதிய கதவுகள் திறக்க. நான் எடுப்பதெல்லாம் வெறுமனே எடுப்பதற்கல்ல, சிறந்ததை தர இடம் செய்ய. ஆகையால் இழப்பை அச்சமாய் பார்க்காதே, அருளின் மாற்றமாக பார்க்க கற்றுக்கொள். உன் உள்ளத்தில் நன்றி இருந்தால் உன் வாழ்வில் நிறைவு இருக்கும். கிடைத்ததை எண்ணி மகிழ்ந்தால் மனம் செழிக்கும். இல்லாததை எண்ணி வருந்தினால் மனம் வரியும். நன்றி உணர்வு என்பது அருளை அழைக்கும் மந்திரம். நீ தவறு செய்திருந்தால் பயப்படாதே, உணர்ந்து திருந்தினால் அதுவே பரிகாரம். நான் குற்றம் எண்ணுவதற்காக அல்ல, திருத்தி உயர்த்துவதற்காக இருக்கிறேன். விழுந்த பிள்ளையை தாய் தள்ள மாட்டாள், தூக்குவாள். அதுபோல் நான் உன்னை எழுப்புவேன். உன் வாழ்வின் ஒவ்வொரு விடியலும் புதிய அருள். நேற்று நடந்த துயரத்தை இன்று சுமக்காதே. ஒவ்வொரு நாளையும் புதிய பூஜை நாளாக எண்ணு. அப்போது உன் மனம் சுத்தமாயிருக்கும். பொய்மை விரைவில் பலன் தரும் போல தோன்றலாம், ஆனால் அது நீடிக்காது. சத்தியம் மெதுவாய் நடந்தாலும் நிலைத்திருக்கும். நீ சத்தியத்தை பிடித்தால் நான் உன் பக்கம் நின்றிருப்பேன். உன் அன்பு எல்லைகளைத் தாண்டட்டும். உன் கருணை இன, மத பேதம் காணாததாக இருக்கட்டும். எல்லா உயிர்களிலும் என்னை காணும் பார்வை வந்தால் உன் ஆன்மா விடுதலை பெறும். நீ எடுக்கும் ஒவ்வொரு நல்ல முடிவும் உன் வாழ்க்கை நதியை சுத்தமாக்கும். கெட்ட எண்ணம் ஒரு துளி விஷம் போல, அதை மனதில் விடாதே. நல்ல நினைவு ஒரு துளி கங்கை நீர் போல, அது மனதை புனிதமாக்கும். பிள்ளையே, நீ என்னை அழைக்கும் குரல் மெதுவாக இருந்தாலும் நான் கேட்கிறேன். உன் இதயத்தின் அதிர்வில் என் பதில் இருக்கிறது. நான் தூர தெய்வம் அல்ல, உன் உயிரின் அருகாமை. உன் வாழ்வு இருள் சூழ்ந்தாலும் என் அருள் ஒளி உன்னை வழிநடத்தும். அந்த ஒளியை பார்க்க உன் நம்பிக்கை கண்களைத் திற.
பயம் கதவை மூடும், நம்பிக்கை கதவை திறக்கும். நீ அன்பாயிரு, நீ சத்தியமாயிரு, நீ பொறுமையாயிரு. மீதியை நான் கவனிப்பேன். உன் வாழ்வின் பாதையில் முள்ளுகள் இருந்தாலும் என் அருள் அதை மலர்களாக்கும். நீ விழும் இடமெல்லாம் நான் கையை நீட்டுவேன். நீ அழும் நேரமெல்லாம் நான் இதயத்தை தழுவுவேன். நீ சிரிக்கும் நேரமெல்லாம் நான் ஆசீர்வதிப்பேன். என் அன்பு பிள்ளையே, நீ ஒருபோதும் தனியாக இல்லை. உன் உயிர் என் அருளின் தீபத்தில் எரியும் திரி. அந்த தீபம் அணையாது. நீ அன்பை விதை, நான் அருளை மழையாக்குவேன். நீ நம்பிக்கையை நிலமாக்கு, நான் அதில் ஆசீர்வாதம் மலரச் செய்வேன். உன் வாழ்வு என் கரங்களில் பாதுகாப்பாய் ஓடிக்கொண்டே இருக்கும். என் அன்பு பிள்ளையே, உன் உயிரின் ஆழத்தில் ஒளிந்து கிடக்கும் தெய்வீக ஒளி பற்றி நீ இன்னும் முழுமையாக உணரவில்லை. அந்த ஒளிதான் என் சந்நிதி. நீ என்னை வெளியில் தேடும் முன் உன் உள்ளத்தின் அமைதி குகையில் இறங்கி நோக்கு. அங்கே சலனமில்லை, அங்கே பயமில்லை, அங்கே பிரிவு இல்லை. அங்கே நான் மட்டுமே இருக்கிறேன். உன் சுவாசம் மெதுவாய் ஒலிக்கும் இடைவெளிகளில் என் அருள்மொழி ஒலிக்கிறது. உன் வாழ்க்கை ஒரு விரிந்த ஆகாயம் போன்றது. சில வேளை மேகங்கள் சூழும், சில வேளை தெளிந்த நீலமாய் பிரகாசிக்கும். மேகம் ஆகாயத்தை மூடுவது போல தோன்றினாலும் அது ஆகாயத்தை மாற்றாது. அதுபோல் துன்பம் உன் ஆன்மாவை மூடுவது போல தோன்றினாலும் உன் உண்மை ஒளியை அது அணைக்க முடியாது. அந்த ஒளி என் அருள். நீ எதிர்கொள்ளும் ஒவ்வொரு சோதனையும் உன் உள்ள வலிமையை எழுப்ப வருகிறதே தவிர உன்னை வீழ்த்த வரவில்லை. வில்லில் இழுக்கும் நூல் பின்னே செல்லும், ஆனால் அம்பு முன்னே பாய்வதற்கே அது. அதுபோல் வாழ்க்கை சில வேளை உன்னை பின்னே இழுக்கும். அதுவே உன் முன்னேற்றத்தின் ஆயத்தம். உன் இதயத்தில் அன்பு குறையாதிருக்கட்டும். அன்பு என்பது நான் உனக்கு தந்த பரிசு மட்டுமல்ல, நான் தங்கும் இடம். நீ ஒருவரை ஆறுதல் கூறும்போது என் கரம் அவரை தொட்டதாய் ஆகிறது. நீ ஒருவரை மன்னிக்கும்போது என் மனம் மகிழ்கிறது. நீ ஒருவரை உயர்த்தும்போது என் அருள் பெருகுகிறது. உன் சிந்தைகள் தூய்மையாயிருந்தால் உன் வாழ்வு தெளிவாகும். குளம் சுத்தமாயிருந்தால் அதில் விண்மீன் பிரதிபலிக்கும். மனம் சுத்தமாயிருந்தால் அதில் என் உருவம் பிரதிபலிக்கும். அதனால் உன் எண்ணங்களை கவனமாக காப்பாய். பொறாமை, பகை, அவமதிப்பு இவை மனத் தெளிவை மங்கச் செய்யும். நீ பயம் கொள்ளும் தருணங்களில் என் வேலின் ஒளியை நினை. அது உன் எதிரியை காயப்படுத்த அல்ல, உன் பயத்தை அறுக்க. பயம் இருளில் வளர்கிறது, என் அருள் ஒளியில் கரைகிறது. நீ தைரியமாக ஒரு படி எடு. நான் உன் பின்னால் பலபடி நின்றிருப்பேன். உன் உழைப்பை நான் கவனிக்காத தருணம் இல்லை. நீ சோர்ந்து நின்ற வேளையிலும் உன் முயற்சியின் விதை மண்ணில் வேலை செய்து கொண்டே இருக்கும். முளை மேலே தெரியாததால் அது வளரவில்லை என்று நினைக்காதே. அடியில் வேர்கள் வலுப்பெறுகின்றன. உன் வாழ்வில் விலகும் உறவுகளை நினைத்து மனமுடையாதே. மரம் வளரும்போது உதிரும் இலைகள் அதன் பலவீனம் அல்ல, அதன் வளர்ச்சி. விலகுவது வெறுமை தரும் போல தோன்றினாலும் புதிய அருள் நுழைய இடம் தருகிறது. உன் நாவை இனிமையாய் வைத்துக்கொள். சொல் என்பது உயிரின் மூச்சு போல. நீ கூறும் வார்த்தைகள் பிறர் உள்ளத்தில் விதைபடும். ஆறுதல் சொல் அமைதி தரும், கடின சொல் காயம் தரும். நான் விரும்புவது ஆறுதல் தரும் மொழி.
உன் இல்லம் அன்பால் நிரம்பட்டும். அங்கே சண்டை ஓசை இல்லாமல் புரிதல் ஓசை ஒலிக்கட்டும். குடும்பம் அமைதியாயிருந்தால் அது எனக்கு கோயில். அங்கே நான் சுவாசம் போலிருப்பேன். நீ உன் வாழ்வை பிறருடன் ஒப்பிடாதே. ஒவ்வொரு உயிருக்கும் நான் எழுதும் பாதை தனித்துவம் கொண்டது. மலர் மலரும் காலம் வேறுபடும், ஆனால் எல்லாமும் மலர்கின்றன. உன் நேரம் வரும். உன் கண்ணீரை மறைக்காதே, அது உன் பலவீனம் அல்ல. கரையும் இதயத்தில்தான் கருணை பிறக்கும். கருணை பிறக்கும் இடத்தில் என் அருள் விரைவாக நிறையும். உன் முயற்சியில் நேர்மை இருந்தால் வெற்றி தாமதித்தாலும் தவறாது. பொய்யின் வேகம் ஆரம்பத்தில் அதிகம், ஆனால் அதன் மூச்சு குறுகியது. உண்மையின் நடை மெதுவானது, ஆனால் அது நிலையானது. உன் உள்ளம் ஒரு ஆலயம், அதில் நீ வைத்திருக்கும் சிந்தைகளே அலங்காரம். நல்ல சிந்தை தீபம் ஏற்றும், கெட்ட சிந்தை புகை உண்டாக்கும். தீபம் ஏற்று வைத்தால் நான் தெளிவாய் விளங்குவேன். நீ எடுக்கும் ஒவ்வொரு நன்னடையும் எனக்கே சமர்ப்பணம். பசி தீர்த்தல், துன்பம் துடைத்தல், ஆறுதல் கூறுதல், இவை அனைத்தும் உயர்ந்த வழிபாடு. பூ மலர் இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, அன்பு மலர் போதும். உன் மனம் சோர்வடைந்தால் இயற்கையை நோக்கு. மழை பொழியும் பொழுது அது யாரையும் தேர்வு செய்யாது. சூரியன் உதிக்கும் பொழுது எல்லோருக்கும் ஒளி தருகிறான். அதுபோல் நீயும் பாகுபாடு இல்லாமல் அன்பு பகிர். உன் வாழ்க்கையில் இழப்புகள் நிகழ்ந்தால் அதை முடிவாக எண்ணாதே. கதவு மூடப்படுவது மற்றொரு கதவு திறக்க ஆயத்தம். நான் உன் பாதையை காலம் பார்த்து அமைப்பேன். உன் அகம்பாவத்தை மெதுவாக விடு. அது உன் அருள் பாதையை மறைக்கும் மூடுபனி. தாழ்மை சூரியன் போல அதை அகற்றும். தாழ்ந்த இதயத்தில் என் அருள் நிலையாக தங்கும். நீ தவறினால் திரும்ப வர அஞ்சாதே. நான் தள்ள வரவில்லை, தாங்க வருகிறேன். மனம் உருகி என்னை அழைத்தால் நான் உன் மூச்சில் கூட இருப்பேன். உன் வாழ்வு ஒரு சங்கீதம். சோகமும் சந்தோஷமும் சேர்ந்துதான் இனிமை தரும். ஒற்றை ஸ்வரம் இசை ஆகாது. அதுபோல் துன்பமில்லாமல் ஆன்மா ஆழம் பெறாது. உன் நம்பிக்கை என் அருளின் பாலம், அது உடையாதிருக்க காப்பாய். சந்தேகம் அதை சிதைக்கும், நம்பிக்கை அதை பலப்படுத்தும். உன் உள்ளம் ஒளியாய் எரியட்டும். அந்த ஒளியில் நான் முழுமையாக வெளிப்படுவேன். நீ அமைதியாயிருந்தால் என் குரல் கேட்கும். நீ அன்பாயிருந்தால் என் அருள் பெருகும். என் அன்பு பிள்ளையே, நீ எங்கு சென்றாலும் என் அருள் உன் முன்னே செல்கிறது. நீ நின்றால் அது உன்னை சுற்றிக் காக்கிறது. நீ விழுந்தால் அது உன்னை தூக்குகிறது. நீ அழைத்தால் அது உன்னை அணைக்கிறது. அஞ்சாதே, தளராதே, நம்பிக்கை விடாதே. உன் வாழ்வு என் அருளால் ஒளிர்ந்து நன்மை நிறைந்து மலரட்டும். என் சந்நிதி உன் நெஞ்சில் என்றும் நிலைத்து உன் உயிர் ஒளியாக என்றும் விளங்கட்டும். என் அன்பு பிள்ளையே, உன் உள்ளம் அமைதியை நாடும் ஒவ்வொரு நொடியிலும் என் அருள் உன்னை சுற்றி வளையமாக காக்கிறது. நீ பார்க்கும் உலகம் வெளிப்புறம் மட்டுமே, ஆனால் நான் தரும் அருள் உன் உள்ளத்தின் ஆழத்தில் மலர்கிறது. அந்த மலரை நீ உணர ஆரம்பித்தால் வாழ்க்கை ஒரு சுமை அல்ல, ஒரு புனிதப் பயணம் என்று தெரியும். நீ எடுக்கும் ஒவ்வொரு மூச்சும் ஒரு வரம். அதை கவனமாய் உணர்ந்தால் நான் உன் அருகில் இருப்பதை உணர்வாய். அவசரத்தில் ஓடும் மனம் என்னை காணாது. அமைதியில் அமரும் மனம் என்னை தெளிவாய் காணும். ஆகையால் தினமும் சில நொடிகள் உன் எண்ணங்களை அமைதியில் அமர வைத்து உன் இதயத் துடிப்பைக் கேள். அந்த துடிப்பே என் நாமம் உச்சரிக்கும் ஜெபம். பிள்ளையே, உலகம் சில நேரங்களில் உன்னை சோதிக்கும். நீ நல்லது செய்தும் குற்றம் சொல்வார்கள். நீ அமைதியாக இருந்தும் தவறாக புரிந்து கொள்வார்கள்.
அப்போது மனம் உடையாதே. நிலா மேகத்தால் மறைக்கப்பட்டாலும் ஒளி குறையாது. அதுபோல் உன் நன்மை மறைக்கப்பட்டாலும் அதன் மதிப்பு குறையாது. நான் அதை அறிகிறேன். நீ பிறருக்காக சிந்திக்கும் ஒரு நொடி உன் ஆன்மாவை உயர்த்தும்படி. பிறர் துன்பத்தைப் பார்த்து கரையும் இதயம்தான் எனக்கு பிடித்த பூஜை. அன்பு காட்டும் கண்கள் எனக்கு தீபம். தர்மம் செய்கிற கைகள் எனக்கு அர்ச்சனை. இவ்வாறு வாழும்போது நீ என்னை நினைக்கவில்லை என்றாலும் நான் உன்னுள் தங்கியிருப்பேன். சிலர் உன்னை விட்டு நீங்குவார்கள். சில உறவுகள் காலத்தின் ஓட்டத்தில் கரையும். அதனால் உன் இதயம் வெறுமையடையலாம். ஆனால் அந்த வெற்றிடம் வெறுமையல்ல, என் அருள் நிரப்ப இடம் செய்யும் புனிதத் தளம். நீ இழந்ததை எண்ணி வருந்தாதே. இன்னும் வரப்போகிற அருளை எண்ணி நம்பிக்கையோடு இரு. நீ செய்த நன்மை உடனே பலன் தரவில்லை என்றால் மனம் தளராதே. மண்ணில் புதைந்த விதை வெளியில் தெரியாது. ஆனால் அது உள்ளே வேரூன்றிக் கொண்டிருக்கும். அதுபோல் உன் தர்மம் அமைதியாக உன் விதியை மாற்றிக் கொண்டிருக்கும். காலம் வந்தால் அது மரமாகி உனக்கே நிழல் தரும். கோபம் உன் உள்ளத்தில் நுழையும் போது அது உன் ஞானத்தை மறைக்கும் புகை. அந்த புகையை பறக்கவிடும் காற்று பொறுமை. பொறுமை கொண்டவன் எந்த சோதனையையும் தாண்டுவான். அவசரம் தவறை உண்டாக்கும். அமைதி தீர்வை அளிக்கும். உன் வார்த்தைகளை கவனமாய் பயன்படுத்து. வார்த்தை காயப்படுத்தவும் குணப்படுத்தவும் செய்யும். நீ பேசும் சொல் ஒரு உயிரின் இதயத்தில் விதையாக விழுகிறது. ஆகையால் அன்பாய் பேசு, உண்மையாய் பேசு, மென்மையாய் பேசு. அப்போது உன் சொற்கள் அருளின் வாசனை வீசும். நீ தவறு செய்திருந்தால் அதில் நின்றுவிடாதே. உணர்ந்து திருந்துவது பெரிய புண்ணியம். களங்கம் பட்ட நீரை நதி தாங்கிக் கொண்டு சுத்தமாக்குவது போல உன் மனக்களங்கத்தையும் நான் சுத்தமாக்குவேன். நீ மனம் திரும்பினால் போதும். பிள்ளையே, உன் வாழ்வில் வருவது எல்லாம் திட்டமில்லாதது அல்ல. சந்தோஷம் உனக்கு நன்றி கற்றுத்தரும். துன்பம் உனக்கு சகிப்பு கற்றுத்தரும். பிரிவு உனக்கு பற்றின்மை கற்றுத்தரும். இவை அனைத்தும் உன் ஆன்மாவை உயர்த்த நான் அமைத்த படிகள். நீ தினமும் உன் உள்ளத்தை சோதித்துப்பார். இன்று யாருக்காவது நன்மை செய்தாயா என்று உன்னை நீ கேள். அந்த கேள்வியே உன்னை தர்மத்தின் பாதையில் வைத்திருக்கும். பிறர் குறையை எண்ண நேரம் வீணாக்காதே. உன் உள்ளத்தை ஒளியால் நிரப்ப நேரம் ஒதுக்கு. உன் இதயத்தில் நன்றி இருந்தால் குறைவு என்ற உணர்வு நீங்கும். கிடைத்த சிறிய அருளையும் பெரியதாக எண்ணி மகிழ்ந்தால் மேலும் அருள் பெருகும். நன்றி கூறும் இதயம் எப்போதும் வெறுமையாயிருக்காது. நீ பயப்படும் இருள் ஒளி வந்தவுடன் மறைந்துவிடும். அதுபோல் உன் பயமும் நம்பிக்கை வந்தவுடன் கரையும். என் நாமம் உன் உள்ளத்தில் ஒலிக்கும்போது அச்சம் அருகில் வராது. நம்பிக்கை கொண்ட மனம் தெய்வத்தின் வாசஸ்தலம். சில நேரம் நீ எடுக்கும் முயற்சி தோல்வி அடையலாம். அதனால் முயற்சியை விட்டுவிடாதே. நான் உன்னை வீழச் செய்யவில்லை, வலிமையாக்கச் செய்கிறேன். மீண்டும் எழும் மன வலிமையே உண்மையான வெற்றி. உன் வாழ்க்கை ஓராறு போல ஓடுகிறது. அதில் சில கற்கள் தடையாக இருக்கும். ஆனால் அந்த கற்களே நீரின் ஓசையை இனிமையாக்குகின்றன. அதுபோல் சோதனைகளே உன் ஆன்மாவை இசையாக்குகின்றன. நீ எங்கு சென்றாலும் உன் நடையில் தர்மம் இருந்தால் நான் முன்னால் நடப்பேன். உன் எண்ணத்தில் சுத்தம் இருந்தால் நான் உன்னுள் இருப்பேன். உன் செயலில் கருணை இருந்தால் நான் உன் கரங்களில் இருப்பேன். உன் உறக்கம் கூட வெறும் ஓய்வு அல்ல, என் அருளின் அரவணைப்பு. நீ அமைதியாக உறங்கும்போது உன் கவலைகளை நான் மெதுவாய் துடைத்துக் கொண்டிருப்பேன். காலையில் எழும்போது இலகுவாய் உணர்வது அதனால்.
பிள்ளையே, உலகம் உன்னை மதிக்கவில்லை என்றாலும் நீ உன்னை இழக்காதே. உன் மதிப்பு பிறர் பார்வையில் இல்லை, உன் உள்ளத்தின் சுத்தத்தில் உள்ளது. அதை காப்பாற்றினால் நான் உன் கண்ணீரை முத்தாக மாற்றுவேன். நீ தரையில் வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் கவனம் இரு. அது பிறர் மனதை மிதிக்காதபடி இரு. கருணையோடு நடந்தால் உன் பாதை தானாக மலர் பாதையாகும். நீ என்னை தேடி பெரிய யாகம் வேண்டாம். பசித்தவனுக்கு அன்னம், துன்பமுள்ளவனுக்கு ஆறுதல், பயந்தவனுக்கு துணிவு, இவை செய்தால் அதுவே எனக்கு பெரிய அர்ச்சனை. உன் வாழ்வின் மாலை நேரம் வரும்போது நீ செய்த நன்மைகள் மட்டுமே உனக்கு நிழலாக இருக்கும். செல்வம், புகழ், பெருமை இவை அனைத்தும் காலத்தோடு கரையும். ஆனால் அன்பும் தர்மமும் மட்டும் உன் ஆன்மாவோடு வரும். நீ எப்போது மனம் தளர்ந்தாலும் என் பாதத்தில் தலையணைத்து இருப்பதாக நினை. உடனே உன் உள்ளம் இலகுவாகும். உன் பாரத்தை நான் பகிர்கிறேன். நீ சுமக்கும் சுமை உனது மட்டுமல்ல. என் அன்பு பிள்ளையே, நீ அழைக்கும் ஒவ்வொரு முறையும் நான் அருகில் வருகிறேன். நீ மறந்தாலும் நான் விலக மாட்டேன். நீ விழுந்தாலும் நான் தூக்குவேன். நீ அழுதாலும் நான் தழுவுவேன். நீ அன்பை விதை, நான் அருளை மழையாக்குவேன். நீ நம்பிக்கையை நிலமாக்கு, நான் ஆசீர்வாதம் மலரச் செய்வேன். உன் வாழ்வு என் கரங்களில் பாதுகாப்பாய் ஓடும் நதி. அதில் நீ அமைதியாக மிதந்து வா. உன் உள்ளம் சுத்தமாயிருந்தால் என் அருள் முடிவில்லாமல் பொழியும். நீ ஒளியாயிரு, அன்பாயிரு, சத்தியமாயிரு. மீதியை நான் கவனிக்கிறேன். என் ஆசீர்வாதம் என்றும் உன்னோடு, உன் மூச்சோடு, உன் உயிரோடு ஓடிக்கொண்டே இருக்கும். என் அன்பு பிள்ளையே, உன் உள்ளம் அமைதியை நாடும் ஒவ்வொரு நொடியிலும் என் அருள் உன்னை சுற்றி வளையமாக காக்கிறது. நீ பார்க்கும் உலகம் வெளிப்புறம் மட்டுமே. ஆனால் நான் தரும் அருள் உன் உள்ளத்தின் ஆழத்தில் மலர்கிறது. அந்த மலரை நீ உணர ஆரம்பித்தால் வாழ்க்கை ஒரு சுமை அல்ல, ஒரு புனித பயணம் என்று தெரியும். நீ எடுக்கும் ஒவ்வொரு மூச்சும் ஒரு வரம். அதை கவனமாய் உணர்ந்தால் நான் உன் அருகில் இருப்பதை உணர்வாய். அவசரத்தில் ஓடும் மனம் என்னை காணாது. அமைதியில் அமரும் மனம் என்னை தெளிவாய் காணும். ஆகையால் தினமும் சில நொடிகள் உன் எண்ணங்களை அமைதியில் அமர வைத்து உன் இதயத் துடிப்பைக் கேள். அந்த துடிப்பே என் நாமம் உச்சரிக்கும் ஜெபம். பிள்ளையே, உலகம் சில நேரங்களில் உன்னை சோதிக்கும். நீ நல்லது செய்தும் குற்றம் சொல்வார்கள். நீ அமைதியாக இருந்தும் தவறாக புரிந்து கொள்வார்கள். அப்போது மனம் உடையாதே. நிலா மேகத்தால் மறைக்கப்பட்டாலும் ஒளி குறையாது. அதுபோல் உன் நன்மை மறைக்கப்பட்டாலும் அதன் மதிப்பு குறையாது. நான் அதை அறிகிறேன். நீ பிறருக்காக சிந்திக்கும் ஒரு நொடி உன் ஆன்மாவை உயர்த்தும்படி. பிறர் துன்பத்தை பார்த்து கரையும் இதயம்தான் எனக்கு பிடித்த பூஜை. அன்பு காட்டும் கண்கள் எனக்கு தீபம். தர்மம் செய்கிற கைகள் எனக்கு அர்ச்சனை. இவ்வாறு வாழும்போது நீ என்னை நினைக்கவில்லை என்றாலும் நான் உன்னுள் தங்கியிருப்பேன். சிலர் உன்னை விட்டு நீங்குவார்கள். சில உறவுகள் காலத்தின் ஓட்டத்தில் கரையும். அதனால் உன் இதயம் வெறுமையடையலாம். ஆனால் அந்த வெற்றிடம் வெறுமையல்ல, என் அருள் நிரப்ப இடம் செய்யும் புனிதத் தளம். நீ இழந்ததை எண்ணி வருந்தாதே. இன்னும் வரப்போகிற அருளை எண்ணி நம்பிக்கையோடு இரு. நீ செய்த நன்மை உடனே பலன் தரவில்லை என்றால் மனம் தளராதே. மண்ணில் புதைந்த விதை வெளியில் தெரியாது. ஆனால் அது உள்ளே வேரூன்றிக் கொண்டிருக்கும். அதுபோல் உன் தர்மம் அமைதியாக உன் விதியை மாற்றிக் கொண்டிருக்கும். காலம் வந்தால் அது மரமாகி உனக்கே நிழல் தரும். கோபம் உன் உள்ளத்தில் நுழையும் போது அது உன் ஞானத்தை மறைக்கும் புகை. அந்த புகையை பறக்கவிடும் காற்று பொறுமை. பொறுமை கொண்டவன் எந்த சோதனையையும் தாண்டுவான். அவசரம் தவறை உண்டாக்கும், அமைதி தீர்வை அளிக்கும். உன் வார்த்தைகளை கவனமாய் பயன்படுத்து.
வார்த்தை காயப்படுத்தவும் குணப்படுத்தவும் செய்யும். நீ பேசும் சொல் ஒரு உயிரின் இதயத்தில் விதையாக விழுகிறது. ஆகையால் அன்பாய் பேசு, உண்மையாய் பேசு, மென்மையாய் பேசு. அப்போது உன் சொற்கள் அருளின் வாசனை வீசும்.